Hello friends, welcome to Achchu Trends. நம்ம இப்போ வந்து பருப்பு தோசைக்கு ஊற வைக்கலாங்க. பருப்பு தோசைக்கு பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்துட்டோம். அதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் வந்து புழுங்கரிசி, ஒரு கால் டம்ளருங்க வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி அரிசி இருந்தாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கால் டம்ளர் வந்து பச்சரிசி, இது ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து சொல்கிறேங்க. ஒரு கால் டம்ளர் பச்சரிசி, பச்சை பயிறு பச்சை பயிறு ஒரு சின்ன டம்ளர், ஒரு எழுபத்தஞ்சு கிராம் பக்கம் இருக்குங்க. இது வந்து கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், உளுந்து இதில் வந்து ஒரு கால் டம்ளருங்க, கால் டம்ளர் உளுந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் உளுந்து இருக்கும். துவரம் பருப்பு நம்ம அதில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு போட்டுக்கலாங்க. நம்ம எல்லாமே சே சேர்த்தாச்சுங்க. இது நல்லா வந்து நைட்டு ஊற வச்சு நல்லா காலையில் எழுந்திரிச்சி நம்ம வந்து அரைக்கலாம். அது எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம வந்து ஊற வச்சுட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாங்க. நீங்கள் வந்து கா மதியம் ஊற வச்சா நைட்டு கூட நீங்கள் அது வந்து அடை தோசை, நீங்கள் பருப்பு தோசை செஞ்சுக்கலாங்க. நான் நைட்டு ஊற வச்சு காலையில் தாங்க செய்ய போகிறேன். நம்ம காலையில் வந்து ஊறின வாட்டி எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து நம்ம பருப்பு நைட்டே வந்து ஊற வச்சோம். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. நம்ம ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது வந்து மிக்சி ஜாரில் வந்து நாங்கள் போட்டு அரைச்சிக்கலாங்க. அதுக்கு பாருங்கள் என்னென்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அரிசி நம்ம இது ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, சீரகம் கொஞ்சம் இதை போட்டுக்கலாம். இதிலே வந்து பெருங்காயம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் இதில் வந்து மிளகும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நல்லாயிருக்கும். நல்லா உடம்புக்கு ஒரு மிளகு வந்து ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நம்ம வந்து காஞ்ச மிளகாய் பருப்பு ஊற வைக்கும்போது, அரிசி பருப்பு ஊற வைக்கும்போது கூட நம்ம ஊற வச்சிருக்கலாம். வந்து நான் வந்து ரொம்ப அது ஊறிடும், ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்கும்ன்ட்டு நான் வந்து இப்போ இப்போ வந்து ஒன்றா சேர்த்து நான் அரைச்சிக்கிறேங்க. இது மட்டும்தாங்க. இதை போட்டு நம்ம வந்து பருப்போடு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டுட்டோங்க. இப்போ வந்து இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டோம். இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், மாவு வந்து நம்ம வந்து அரைச்சிட்டோம். நைஸாக நம்ம அரைச்சிட்டோம். உப்பு எல்லாம் சேர்த்துட்டோங்க இதில். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து பெருங்காயமும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாயு பிடிக்காது. பருப்பு போட்டதுனால வந்து வாயு பிடிக்கும், வாயு பிடிக்காது. நான் இதில் வந்து தூள் பெருங்காயம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டேங்க. இதோட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்ச மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். இது நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. பாருங்கள், ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டோம். கடாய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்புங்க. இது வந்து தோசைக்கு தாளிக்குங்க. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை இதில் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு செவந்த உடனே வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டு நம்ம வந்து பருப்பில் வந்து இதை சேர்த்துக்கலாங்க. நல்லாயிருக்கும். பச்சை வெங்காயம் போடுறத விட நம்ம இந்த கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு நம்ம வந்து தோசை சுடும்போது அது பருப்பு வந்து நம்ம சாப்பிடும்போது வெறும் தோசையை கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது காரத்துக்கு காஞ்ச மிளகாய், இது பச்சை மிளகாய்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. சும்மா இது மட்டும் வெறும் வெங்காயமும் இது மட்டும் கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு நம்ம தாளித்து நம்ம அதில் சேர்த்துக்கிட்டாவே போதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ரெண்டு வதக்கு வதக்கினா போதுங்க. இப்போ வந்து இது வந்து மாவில் நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம மாவில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ வந்து ஒரு சட்னி செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சதுமே பாருங்கள், வெங்காயம் வெங்காயம் வந்து சட்னிக்கு தகுந்த அளவு வெங்காயம் போட்டுக்கோங்க. வந்து ஒரு நாலு பல் பூண்டு, இஞ்சி இஞ்சி சேர்த்துட்டேங்க. காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டேங்க. நல்லா வெங்காயம் கடுகு உளுத்தம் பருப்புலாம் லாஸ்ட்டில் தாங்க நம்ம வந்து சட்னி அரைச்ச வாட்டி நம்ம தாளிக்கணும். தாளிப்பு இப்போ வந்து சும்மா ரெண்டு வதக்கு வதக்குனா போதும். தக்காளியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து கொஞ்சம் சட்னிக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ சின்னதாக கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு பத்தை வந்து தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்து நம்ம வந்து சட்னி வந்து அரைச்சிக்கலாம்.
கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை இன்றைக்கி சேர்க்கலாம், வெறும் தேங்காவோட போதுங்க. நீங்கள் வந்து அப்படியே கூட அரைச்சிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். தோசை சுட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம். தாளித்த வெங்காயத்தை நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு தோசைக்கல் வச்சுருக்கோம். தோசைக்கல் காஞ்சதுமே நம்ம வந்து தோசை சுட்டுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் நெய் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இது வந்து நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் சட்னி. தோசை பாருங்கள், தோசை சுட்டுட்டோம். நம்ம வந்து சட்னி செஞ்சுட்டோங்க. சூப்பராக இருக்குது. இந்த தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க. அவியல் செஞ்சாலும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.